ஏன் விற்கிறீங்க? உங்களுக்கு அனுமதி இருக்கா? அனுமதி இருக்கா இல்லையா? கேட்கறது பதில் சொல்லுங்க. இருக்குதா காட்டுங்க. டிஸ்பிளேல வச்சிருக்கணும் லைசன்ஸ் இருக்கு, எங்க இருக்கு? இங்க இருக்கணும். ஏன் இல்ல?
இருக்குதா இல்ல? இப்ப காட்டுங்கம்மா.
இல்லாததே ஒரு வயலேஷன் தெரிஞ்சுக்கோ.
இப்ப காட்டுங்க, இப்ப காட்டுங்க. இப்ப இருக்கா உங்கள்ட்ட?
சட்டம் பேசாதமா. இது என்ன, இதெல்லாம் திரும்ப கொடுத்துருவீங்களா? வித்து வித்துருவீங்களா? கொடுத்துருவீங்களா? எவ்வளவு ரூபா கொடுக்குறாங்க? எவ்வளவு தைரியம் இருந்தா எதுக்கு நீங்க வித்துன்னு இருப்பீங்க? உங்க வீட்டுல சாதம் விற்கிறதுக்கு வச்சுக்கிறீங்களா? நான் வந்து சாதம் விற்கிறது கொடுத்துக்கிறேனா? சாதம் விற்கிறதுக்கு கொடுத்துக்கிறானே, கொடுக்கல. அப்ப ஏன் இது விற்கிறீங்க? அபராதம் உங்களுக்கு நீங்க கட்டி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன் விற்கிறீங்க? உங்களுக்கு அனுமதி இருக்கா? அனுமதி இருக்கா இல்லையா? கேட்கறது பதில் சொல்லுங்க. கேட்கறது பதில் சொல்லுங்க. உங்கள்ட்ட அனுமதி இருக்கா? இருக்குதா காட்டுங்க. டிஸ்பிளேல வச்சிருக்கணும் லைசன்ஸ் இருக்கு, எங்க இருக்கு? இங்க இருக்கணும். ஏன் இல்ல?
இருக்குதா இல்ல? இப்ப காட்டுங்கம்மா.
இல்லாததே ஒரு வயலேஷன் தெரிஞ்சுக்கோ.
இப்ப காட்டுங்க, இப்ப காட்டுங்க. இப்ப இருக்கா உங்கள்ட்ட?
சட்டம் பேசாதமா.
இப்ப இல்லைன்னா நீங்க என்ன இப்ப எப்படி வாய்
ஊரெல்லாம் நாரடிச்சு வச்சுக்கிறீங்க, உலகம் பூரா பேர் கெட்டு போயிருக்கு.
கையில வச்சிருக்கா? நீங்க முதல்ல எடுத்து விற்கணுமே.
நம்ம திருநள்ளாறு சொன்னா லண்டன்ல, சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் எனக்கு மெசேஜ் வருதுமா. விற்கிறீங்க.
அது இப்படிலாம் பேசக்கூடாதும்மா.
நீங்க நல்லா ரெக்கார்ட் பண்ணுங்க சார்.
நீங்க செஞ்சது தப்பு.
நீங்க நல்லா ரெக்கார்ட் பண்ணுங்க பேசுறது. இன்று அதாவது மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநள்ளாறில் உள்ள நலன்குளம் பகுதியில் உணவு பாதுகாப்பு துறையினரும் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாரும் இணைந்து இங்கே ஒரு ஆய்வை மேற்கொண்டோம். தொடர்ச்சியாக இங்கே பரிகார உணவுகள் தரமற்ற முறையில் விற்கப்படுவதால் மாவட்ட ஆட்சியரால் ஏற்கனவே இந்த இடத்தை தயாரிக்கப்பட்ட உணவு விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பல காலமாக இருந்து வரும் நிலையில் இதை மதிக்காமல் சிறு சில வியாபாரிகள் இது போன்ற பரிகார உணவுகளை தரம் குறைந்த வகையிலே விற்று வருகின்றனர். மேலும் இது யாசகர்களுக்கு கொடுக்கப்பட்டு அது மீண்டும் மறுசுழற்சி செய்யப்பட்டு அதன் மூலமாக வருமானம் ஈட்டப்படுகிறது. இப்படியாக தரமற்ற உணவுகளை மறு மறுசுழற்சி செய்வதும் அதை திரும்ப திரும்ப விற்பதும் இதனால் கெட்டுப்போன உணவுகள் இந்த சர்க்குலேஷன் இருப்பதால் இதை தடுப்பதற்காக நாங்கள் பலமுறை எச்சரிக்கை கொடுத்தோம். ஆனால் அதை யாரும் கேட்காததால் இறுதியாக இன்று எட்டு பேரிடம் வந்து இத்தகைய உணவுகளை பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு தொடுக்க இருக்கிறோம். இந்த வழக்கின் முடிவில் அவர்களுக்கு இந்த இடத்தில் இனி எதிர்வரும் காலங்களில் எந்த வகையான வியாபாரமும் செய்வதற்கு அனுமதிக்க அனுமதி அளிக்கப்படாது. இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு நாங்கள் வந்து கடுமையான தண்டனையை விதிக்க இருக்கிறோம். மேலும் யாசகர்களுக்கும் நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துள்ளோம், இது போன்ற உணவுகளை வாங்கி மறுசுழற்சி செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது என்று. மீறி அவர்கள் அந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் அவர்கள் இரவலர் இல்லத்தில் தங்க வைக்கப்படுவர். வெளியே சுதந்திரமாக நடமாடுவதற்கு நாங்கள் தடை விதிப்போம். இது தொடர்பாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கலந்து ஆலோசனை செய்து இனி வரும் காலங்களில் இது போன்ற தடை செய்யப்பட்ட உணவுகளை இங்கே விற்பனை செய்யாத அளவுக்கு கடுமையான விதிகளை பின்பற்றுவோம் என்று கிட்டத்தட்ட ஐநூறு பொட்டலங்கள் தயிர் சாதம், எள்ளு சாதம் போன்ற பிரசாதங்கள், பரிகார உணவுகளை நாங்கள் பறிமுதல் செய்திருக்கோம். அதெல்லாம் ஃபினைல் ஊற்றி அழித்து கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக அகற்றி அதை வந்து டம்பி எடுத்து எடுத்து சென்று அழிக்கப்படும்.